நம்ம மிளகு மிளகு வந்து நீங்க இதுக்குள்ள வந்து செடி மிளகு போடக்கூடாது, கொடி மிளகு தான் போடும். கொடி மிளகு தான் உங்களுக்கு ஒரு மரத்துல ரெண்டு கிலோ மூணு கிலோ அஞ்சு கிலோ கூட கிடைக்கும். செடி மிளகுல அவ்வளவு கிடைக்காது. அது ஒரு பேன்சி ரகம். மிளகு எப்படி நல்லதுன்னு பாரு. இது வந்து கொடி மிளகு. இத இப்படி இதுல ஆட்டு புழுக்க நிறைய போடணும். நடும்போது போட்டு நட்டுட்டு இதே மாதிரி மண் அணைச்சு ஃபுல்லா அணைக்கணும். ஊருக்கிட்ட தண்ணி போனா அந்த செடி வீணா. இப்படி மண்ணு போட்டா இதுல இருந்து தெளிர் வந்து வேகமா இதுல படும். இதுல ஆட்டுப்புழுக்க விட்டுட்டு வேறு இறங்குன பிறகு தண்ணி அங்கதான் விடணும். கரிமுண்டா, பன்னியூர், வயநாடு மூணு பிரீடு போடணும். எதுக்கு கரிமுண்டா போடுறேன்னு சொன்னா வருஷத்துக்கு ரெண்டு தடவை கரிமுண்டா காய்க்கும். காய் சின்னதா இருக்கும். பன்னியூர் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காய்க்கும். காய் பெருசா இருக்கும், ஆனா அளவா காய்க்கும். வயநாடு வந்து அந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டது. அப்ப வியாபாரிகளுக்கு நல்ல லாபங்கள். அந்த பூம்பும் பூஸ்டர், கடலை புண்ணாக்கு, அசோஸ் பயிரெல்லாம், பாஸ்போ பாக்டீரியா, வேம், வேப்ப புண்ணாக்கு, ஆட்டு புழுக்கா போட்டியல் சொல்ல எந்த வியாதியும் வராது. இந்த மிளகு எப்படி வளருதுன்னு பாருங்க. நீ.